Hi friends, Karthi Revathi serial வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். கார்த்தி பார்த்தோம்னா ரேவதியை அழைச்சிட்டு போகிறதுக்காக சாமுண்டீஸ்வரியோட வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க பார்த்தோம்னா கார்த்தி பார்த்ததுமே அப்படியே ஆவேசத்தோட பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. இதனால அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாட்டியை தான் காட்டுறாங்க. பாட்டி வந்து பார்த்தோம்னா ஊர் ஜனங்க அவ்வளோ இருக்கிட்டே வந்து இதுக்கு காரணம் இவங்க மூணு பேர் தான் அப்படின்னு சொல்லவும் உடனே ஊர் ஜனங்க அவ்வளோ பேரும் பார்த்தோம்னா காளிமலோட வீட்டுக்கு போகிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த ஊரையே வந்து இந்த மாதிரிக்கு பண்ணுறதுக்காக இருந்திருப்பீங்க அப்படிங்கவும், இங்கே பாருங்க அவங்க சொல்கிறது எல்லாமே போய் இந்த ஊருக்கும் நாங்கள் இப்படி பண்ணினதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, இது வேற யாராவது பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லவும், கையங்கலமாக மூணு பேரும் எங்ககிட்ட மாட்டிக்கிட்டீங்க, பொய்யா சொல்கிறீங்க அப்படின்ட்டு மூணு பேரையும் போட்டு அடி அடின்னு அடித்து இழுத்துட்டு வராங்க. இழுத்துட்டு வந்ததுமே பார்த்தோம்னா ஊருக்குள்ள ரெண்டு மரத்தில் வந்து அவங்கள கயிறை வச்சு அவங்க கட்டி வச்சிருக்கவும் இவங்களை சும்மா விடக்கூடாது, இந்த ஊரையே வந்து காலி பண்ணணும்னு சொல்லி நினைச்சாங்களா, இவங்களும் ஒட்டு மொத்தமாக நம்ம காலி பண்ணிட வேண்டியது அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே சிவனாண்டி, முத்துவேல், காளிமால் உங்க மூணு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்ன சித்தப்பா இவங்க இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது, இங்க பாருங்க தயவு செய்து எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஊர் ஜனங்க அவ்வளோரும் சொல்றாங்க, உங்களையாவது விடுறதாவது, இவ்வளவு நாள் இந்த ஊருக்காக நீங்க எவ்வளவோ கெடுதல் பண்ணியிருக்கிறீங்க, ஆனா நீங்க இப்ப என்னன்னா வந்து எல்லாத்துக்கும் உச்சக்கட்டமா துணிஞ்சிட்டீங்க, இந்த ஊரையே அழிக்கணும்னு சொல்லி துணிஞ்சிட்டீங்க, இந்த மூணு பேரையும் வந்து நாங்க சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அவங்க வந்து அந்த பொருளை எடுத்துட்டு வந்து அவங்க மூணு பேருக்கு மேல ஊத்துறாங்க. உங்களை உயிரோடையே நாங்க கதையை முடிக்க போறோம் அப்படின்னு சொல்லவும் இது எல்லாத்தையும் கௌசல்யா பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இது என்னது ஊர் ஜனங்க இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. அப்ப கரெக்டா பார்த்தோம்னா கார்த்திக் வந்துருந்தாங்க. வந்ததுமே தடுத்து நிறுத்துறாங்க. என்ன காரியம் பண்ண துணிஞ்சிருக்கீங்க அப்படிங்கும்போது அப்போ ஊர் ஜனங்க அவ்வளோ பேரும் கார்த்திகிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க தம்பி, நீங்க பேசாம இருங்க, இவங்களை சும்மா விடக்கூடாது, இவங்களை மன்னிச்சு மன்னிச்சு விட்டதுனாலதான் இவங்க இன்னைக்கு என்னன்னா ஊரே வந்து அழிக்கிறதுக்காக இப்படி பண்ணியிருக்கிறாங்க, இவங்களை சும்மா விடக்கூடாது அப்படிங்கும்போது அப்ப கார்த்தி சொல்றாங்க, அவங்க பண்ணின தப்பையே இப்ப நீங்களும் பண்றீங்களே, அப்போ அவங்களுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே இங்க பாருங்க தம்பி, நீங்க ரொம்ப நல்லவர், அதனாலதான் இவங்களை விட சொல்றீங்க, ஆனா நாங்களும் வந்து பொறுத்து பொறுத்து தான் பார்த்தோம், இவங்களை இதுக்கு மேல விட்டு வைக்க கூடாது, இவங்களை மன்னிக்கவே கூடாது அப்படிங்கும்போது இங்க பாருங்க நீங்க மன்னிக்க வேண்டாம், ஆனா இவங்களை வந்து யாருக்கிட்ட ஒப்படைக்கணுமோ அவங்க கிட்ட ஒப்படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போலீஸ்காரங்களா வர சொல்லவும் இவங்க கிட்ட நம்ம ஒப்படைச்சிடலாம், தயவு செய்து நான் சொல்றது கேளுங்க அப்படிங்கவும் உடனே வந்து கார்த்தி இந்த அளவுக்கு சொன்னதுமே ஊர்க்காரங்க அவ்வளவு பேருமே வந்து கார்த்தியோட வார்த்தைக்காக கட்டுப்படுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இங்க மூணு வரையும் வந்து அவங்க அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போகவும் இதை வந்து கௌசல்யா பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து ஊர் ஜனங்க அவ்வளோ வரையும் நீங்க போங்க அப்படின்னு கார்த்தி சொல்லும் போது எல்லாருமே கிளம்பி போறாங்க. அப்போ கௌசல்யா வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, இந்த ஊர்க்காரங்களும் சரி உன் குடும்பத்தில் உள்ளவங்களும் சரி உங்க மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இதை பார்க்கும்போது எனக்கே வந்து பிரமிப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப கார்த்தி வந்து சொல்றாங்க, நான் கூப்பிட்டதுக்காக நீங்க வந்திருக்கீங்க, உங்களுக்கு உண்மையிலேயே நான் ரொம்பவே நன்றி சொல்றேன் அப்படிங்கும்போது, என்ன கார்த்தி இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க, இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கணும், அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கணும்னு சொல்லிக்கிட்டு நீங்க எவ்வளோ பெரிய விஷயத்த நீங்க பண்ணியிருக்கிறீங்க, அதுக்கு இல்லை இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, ஆனால் என்ன பண்றதுக்கு நான் வந்ததுக்கு பிறகு இந்த மாதிரிக்கு கோயில் கும்பாபிஷேகம் நடக்காம போச்சுது, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குது, கோயில் கும்பாபிஷேகம் நடந்திருந்தேன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லவும், நீங்கள் வந்து இது நடக்கணும்னு சொல்லிட்டு தானே நீங்கள் எல்லாத்தையுமே வந்து விட்டு விட்டுட்டு வந்தீங்க, இப்போ அந்த பிஸ்னஸ்லாம் யார் பார்க்குறா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் எங்கள் அண்ணன்களை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கும்போது, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரெண்டு குடும்பத்தை ஒன்று சேர்க்க வந்தீங்க அண்ணா, இது நடக்காமல் போச்சு அப்படிங்கும்போது கண்டிப்பாக நான் நடத்தாமல் விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க உங்கள் மேலே ரொம்பவே உயிராக இருக்கிறாங்க. அதை விடவும் சொல்ல போனாக்கி உங்கள் மனைவி ரேவதி உங்கள் மேலே அவ்வளோ அன்பு வச்சுருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட நான் கொஞ்ச நேரம் தான் நான் பழகினேன், அதுலேயே வந்து அவங்க உங்கள் மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்காங்கன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லவும், இப்படிப்பட்ட மனைவி கிடைக்கிறதுக்கு நீங்கள் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். அதே மாதிரிக்கு உங்களை மாதிரிக்கு ஒரு கணவர் கிடைக்கிறதுக்கு ரேவதியும் கொடுத்து வச்சிருக்கணும். சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாட்டிங்க உட்காந்துட்டு ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கவும் கௌசல்யா அங்கே வராங்க. அப்போ பாட்டிக்கிட்ட அவங்க ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாட்டி கவலைப்படாதீங்க பாட்டி அப்படிங்கும்போது, எப்படிம்மா நான் கவலைப்படாமல் இருக்க முடியும், கடைசியில் இந்த மாதிரிலாம் நடந்து போச்சு தான் சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து கௌசல்யா பாட்டிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க கௌசல்யா சொல்கிறாங்க, பாட்டி இன்னொரு விஷயம் பாட்டி, உங்கள் குடும்பத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே பொறாமையாக இருக்குது அப்படிங்கும்போது, ஏமா அப்படி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், இந்த மாதிரிக்கு ஒரு குடும்பம் எனக்கு கிடைக்காம போச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு எனக்கு ரொம்பவே ஃபீலிங்காக இருக்குது அப்படிங்கும்போது, நீ ஏமா அப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற, நீ என் குடும்பத்தில் உள்ள ஒருத்தி தான், நீ என் பேத்திங்கள ஒருத்தி தாம்மா, நீ அப்படிலாம் கவலைப்பட்டுட்டு இருக்காத, நீ எப்போனாலும் இங்கே வரலாம் போகலாம், அடுத்த தடவை வரும்போது உன்னுடைய கணவரை நீ அழைச்சிட்டு வரணுமா, எப்போ இந்த கோயிலுக்கு நீ வந்தியோ அப்பவுமே உன் கஷ்டம்லாம் தீர்ந்து போச்சுதுமா அப்படின்னு சொல்லவும் உடனே கௌசல்யா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு அவங்க பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து சாமுண்டீஸ்வரி தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க வீட்டில் வந்து பயங்கரமாக அவங்க திட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு அவன் எனக்கு துரோகம் பண்ணுவான்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லை அப்படிங்கவும் அப்போ சந்திரகலா சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் தான் உன்னை சொல்லிட்டே இருந்தோம்லாக்கா, ஆனால் நீ எங்கே என் பேச்சை கேட்ட, நீ இருந்தா அவன் பேச்சை கேட்குற மாதிரி கேட்டியே, அந்த மாதிரிக்கெல்லாம் உன்னை வச்சுட்ட அப்படின்னு சொல்லும் போது, ஆமா சந்திரா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், நீ என்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொன்ன, ஆனால் நான் தான் உன் பேச்சை கேட்காம போயிட்டேன், அதுக்கு எனக்கு சரியான எனக்கு தண்டனை கிடைச்சிது, அவன் பேச்சை நம்பி நான் எவ்வளோ பெரிய பொறுப்பெல்லாம் அவன்கிட்ட ஒப்படைச்சேன், எல்லா இதுவுமே நான் அவன் பிஸ்னஸ் எல்லாத்தையுமே அவன்கிட்ட நான் ஒப்படைச்சேன்னு, அதுக்கு சரியான எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேன் அப்படிங்கும்போது உடனே வந்து ரோஹிணி வந்து அவங்க மயில் வாகனத்தில் கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஆமாம் நீங்கள் தானே கார்த்திக் கூடயே இருந்தீங்க, அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பாட்டியோட பேரன் தான் கார்த்திங்கிற உண்மை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்காது அப்படிங்கவோ உடனே மயில் வாகனமும் ஆமாம் அப்படிங்கிறாங்க. எல்லா விஷயத்தையுமே என்கிட்ட சொல்வீங்க, ஆனால் இந்த விஷயத்தை மட்டும் ஏன் என்கிட்ட சொல்லாமல் போனீங்க அப்படிங்கவோ உடனே வந்து அவங்க சந்திரகலா சொல்கிறாங்க, இவரையும் சும்மா விடக்கூடாதுக்கு அப்படிங்கும்போது இவரை சொல்லி என்ன பிரயோஜனம், அவன் தான் நம்மளை ஏமாத்திட்டானே, அப்புறமா என்ன வேண்டியது இருக்கு, இன்னும் போல அவன் இந்த பக்கம் வரட்டும் பார்த்துக்கிடுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்து பார்த்தோம்னா மயில் வாகனம் கார்த்திக்கு ஃபோன் பண்றாங்க. கார்த்தி நீ என்ன பண்ணிட்டு இருக்க கார்த்தி, இங்க ரேவதி அழுதுகிட்டே இருக்கிறா அப்படிங்கவும் அப்ப கார்த்தி வந்து சொல்றாங்க, நான் அங்க வீட்டுக்கு வாரேன் கொஞ்ச நேரத்துல அப்படிங்கும்போது, ஐயோ நீ வந்துடாத கார்த்தி, அத்தை உன் மேல ரொம்பவே கோவமா இருக்கிறாங்க, அதுக்கு மேலே சின்ன மாமியார் அவங்கள பற்றி ஏற்கனவே உனக்கு தெரியும். இப்போ என்னன்னா அவங்களுக்கு இது கிடைச்ச ரொம்ப நல்லா வாய்ப்புன்னு சொல்லிக்கிட்டு அத்தையை மேல் மேலே அவங்க தூண்டி விட்டுட்டே இருக்கிறாங்க. அத்தையும் உன் மேலே ரொம்பவே கோவமாக இருக்கிறாங்க, நீ வந்துடாத அப்படிங்கும்போது, இல்லை அவங்க என்ன என்கிட்ட எவ்வளோ கோவப்பட்டாலும் சரிதான், ஆனால் நான் ரேவதியை பார்க்க நான் வரதான் செய்வேன் அப்படின்னு கார்த்தி சொல்லிடவும், அடுத்து பார்த்தோம்னா மயில் வாகனம் ஐயோ கார்த்தி என்ன இப்படி பிடிவாதமாக வாரேன்னு சொல்லிட்டு இருக்கிறா, இப்போ என்ன நடக்க போகுது தெரியும்னு சொல்லிட்டு இருக்கும்போதே எங்கே பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி ரொம்பவே கோவப்பட்டு அவங்க ரேவதியை போட்டு திட்டுறாங்க. அடுத்து வந்து அவங்க மயில் வாகனத்திட்ட திட்டிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக பார்த்தோம்னா கார்த்தி அங்கே வராங்க. கார்த்தியை பார்த்ததுமே அக்கா அங்கே பாரு அவன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லவும் உடனே சாமுண்டீஸ்வரி திரும்பி பார்க்குறாங்க. பார்த்ததுமே நீ எதுக்காக அங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்னத்தை இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இங்கே பாரு என்னை வந்து அத்தைன்னு சொல்லிட்டு இருக்காத, அதுக்கு உனக்கு எந்த வித தகுதியும் கிடையாது அப்படிங்கும்போது, எனக்கு எவ்வளோ தூரம் நீ நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கிற, என்னை நம்ப வச்சு நீ ஏமாத்திட்டேலா, எந்த முகத்தை வச்சுக்கிட்டு நீ வந்திருக்கிற, ஒழுங்கு மரியாதையை இந்த வீட்டை விட்டு போ அப்படிங்கவும், அப்போ வந்து ராஜராஜன் வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, மாப்பிள்ளை இப்போ வந்து அதாவது எதுவுமே சரியில்லை, அதனால இங்கேருந்து நீங்கள் கிளம்பி போங்க, அவர் ரொம்ப கோவமாக இருக்கிற அப்படிங்கும்போது, மாமா அத்தை தானே எவ்வளோ நாளும் கோவப்பட்டுக்கிட்டோம், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனால் நான் ரேவதியை அழைச்சிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே ரேவதி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ உடனே சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, என்னது ரேவதியை அழைச்சிட்டு போகிறதுக்கு வந்திருக்கிறியா, உன் காத்து கூட இந்த வீட்டு பக்கம் படக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறேன், இதில் ரேவதி வேற அழைச்சிட்டு போக வந்திருக்கிறியா, ஒழுங்கு மரியாதையா போறியா இல்லையான்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே ரேவதி வந்து, அம்மா நான் சொல்றது கேளுங்கம்மா, அவர் தானே அங்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, நான் அவரோட போறோம் அப்படிங்கும்போது, இங்கே பாரு ரேவதி, நீ மட்டும் ஒரு அடி எடுத்து வச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா என்னை உயிரோடையே நீ பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே ரேவதி வந்து, ஏமா நீங்கள் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நான் சொல்றது கேளுங்கம்மா அப்படிங்கவும், அப்போ உடனே வந்து ராஜராஜன் சொல்றாங்க, ரேவதி நீ இப்போ கொஞ்சம் அமைதியா இரு, இப்போ நீ வந்து போனேன்னா ஏதாவது தப்பான முடிவு எடுத்துருவா, அதனால நீ கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லவும், கார்த்திகிட்டையும் ராஜராஜனும் மயில்வாகனமும் சொல்றாங்க, ஆமா மாப்பிள்ள, இப்போ நீங்க ரேவதியை பிடிவாதமா நீங்க அழைச்சிட்டு போனீங்கன்னா அவளை பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல, தப்பான ஏதாவது முடிவு எடுத்துடக்கூடாது, அதனால கொஞ்சம் இதை ஆற போடுங்க அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து அங்கேருந்து ரேவதிட்ட சொல்லிட்டு கிளம்புவோம். அப்போ ரேவதி ஓடோடி வராங்க. அப்போ இங்கே பார்க்கும்போது உடனே வந்து கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ரேவதி கண்டிப்பாக வந்து உன்னை நான் அழைச்சிட்டு போவேன், ஆனால் அதுக்கு இது டைம் இல்லை, கண்டிப்பாக வந்து நான் வந்து உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன், உன்னை விட்டு பிரியவும் மாட்டேன், நீ என் கூட தான் இருப்ப, அதே நேரத்தில் அத்தையோட கோவமும் வந்து குறையட்டும் அப்படின்னு சொல்லவும், அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ண தான் செய்யணும் அப்படிங்கும்போது உடனே ரேவதியும் வந்து சரிதாங்க அப்படிங்கிறாங்க. அதனால நீ அது வரைக்கும் நீ ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ரேவதிட்ட வந்து சமாதானப்படுத்திக்கிட்டு கார்த்தி அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா சந்திரகலாவை தான் காட்டுறாங்க. இதை வச்சு நான் அடுத்தது என்னெல்லாம் கேம் விளாடுறேன் பாரு, இன்னும் போல இந்த வீட்டு பக்கமே நீ வர முடியாது, அது மட்டுமா இன்னும் பாரு ரேவதியோட வாழ்க்கையில நீ எப்படி வந்துருதுன்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து சந்திரகலா சொல்றாங்க, அக்கா ரேவதியோட வாழ்க்கையை நீ நினைச்சு பத்தி அப்படிங்கும்போது, என்ன சந்திரா நீ சொல்ற அப்படிங்கவும், ஆமா ரேவதி நம்ம இப்படியே விட்டு வச்சோம்னா கண்டிப்பா அந்த கார்த்தி வந்து திரும்பவும் ரேவதியை கூப்பிடுறதுக்காக வருவான் அப்படிங்கவும், இப்ப நீ என்ன பண்ண சொல்ற அப்படிங்கும்போது ரேவதியும் அவன் கார்த்தியும் வந்து நம்ம பிரிச்சு விட்டுறலாம் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சாமுண்டீஸ்வரி பாக்குறாங்க, ஆமாக்கா ரெண்டு பேருக்கும் நம்ம வந்து பிரிச்சு விட்டுறலாம், டைவர்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே உடனே சாமுண்டீஸ்வரியும் சந்திரகலா சொல்றதுதான் கரெக்டு, நம்ம அமைதியா இருந்தோம்னா கண்டிப்பா ரேவதியை பாக்குறதுக்காக திரும்ப திரும்ப அவன் வந்துட்டு இருப்பான், அதனால நீ லாயரை வர சொல்லு அப்படின்னு சொல்லவும் சந்திரகலாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு லாயருக்கு ஃபோன் பண்ணி அவங்க வர சொல்றாங்க. எங்க பார்த்தோம்னா ரேவதி அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ வந்து மயில் வாகனமும் ராஜராஜனும் சமாதானப்படுத்துறாங்க. நீ கொஞ்சம் அமைதியா இருமா, கண்டிப்பா வந்து அவளோட கோபம் கொஞ்சம் கம்மியாகட்டும், அதுக்கப்புறமும் மாப்பிள்ளை பத்தி பேசி உங்க ரெண்டு பேரும் நான் ஒண்ணு சேர்த்து வைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.